ஒரு ஒரு தொழுகையிலையும் நம்ம என்ன துவா கேட்குறோம்னா, உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுங்கன்னு கேட்குறோம்.
ம்
அந்த மாதிரி வந்து இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்னா, எழுபதாயிரம் பேரை கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்வாங்கன்னு சொல்றாங்க. அந்த கே அந்த துவாவை நம்ம கேட்கலாமா? அப்படி நம்ம அதை போகணும் அப்படின்னா என்ன அமல்களை நம்ம செய்யணும்?
சரி, சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, நாம் அல்லாட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது இறைவா சொர்க்கத்தை கொடுன்னு கேட்போம், அதுவும் சொர்க்கத்துல உயர்ந்த சொர்க்கமா இருக்கிற ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கொடுன்னு கேட்கிறோம். இப்படி கோரிக்கை வைக்கக்கூடிய நாம எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கே இல்லாம மறுமையில சொர்க்கம் போவாங்கன்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்களே, இறைவா அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு தருவாயாக, அப்படி துவா செய்யலாமா? அப்படி எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் போறதுன்னா என்னென்ன நல்ல காரியங்களை செய்யணும்? இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வி. தாராளமாக துவா செய்யலாம். எழுபதாயிரம் பேர்ல என்னையும் ஒருவராக இறைவா நீ தேர்ந்தெடு என்று ஒருவர் தாராளமாக அதை விரும்புவது மார்க்கத்துல தப்பு இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த நபிமொழியை சொல்றாங்கல்ல, சில நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமலே எழுபதாயிரம் பேர் சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப வந்து என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்ட் உக்காசா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரை நான் அதுல ஒரு ஆளா இருக்க நீங்க துவா செய்யுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க வந்து நீங்க என்ன செய்யறீங்க அதுல ஒரு ஆளுன்னு சொல்லிடுவாங்க. திரும்ப அடுத்து இன்னொரு நபி தோழர் எழுந்து அல்லாஹ்வுடைய தூதரை என்னைய ஒரு ஆளாக ஆகிறதுக்கு நீங்க துவா செய்யுங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, சபகக பிக்க உக்காஷா, உக்காஷா உங்களை விட அந்த விஷயத்துல முந்திக்கிட்டாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல துவா செய்யறது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களும் அவர்களில் ஒருவர்னு சொன்னால் அது வஹீயினுடைய அங்கீகாரத்துல உள்ளது. உக்காசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அந்த எழுபதாயிரம் பேர்ல நீங்க ஒரு ஆள் ரசூலுல்லாஹி சொல்றாங்களே, அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா சுயமா சொல்லல. ஏன்னா பொதுவாக மார்க்கம் என்று எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சுயமா பேச மாட்டாங்க. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. இந்த இறை தூதர் மனோ இச்சைப்படி பேச மாட்டாங்க, இவங்க இறைவனுடைய வஹியை பற்றி தான் பேசுவாங்க, அல்லாஹ் பேசுறான். அப்ப அந்த உகாசா என்ற அந்த நபி தோழர் அந்த எழுபதாயிரம் பேர்ல உள்ள ஒருவர் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிச்சதுனால அந்த சஹாபி கேட்கும் போது நீங்க அவங்கள ஒரு ஆளுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு நபி தோழர் அதே மாதிரி கேட்கும் பொழுது நானும் அதுல ஒரு ஆளா இருக்கேன்னு துவா செய்யுங்கன்னு கேட்கும் பொழுது உங்களை விட அந்த உகாசா முந்திக்கிட்டாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வகை செய்தி சொல்லப்படல. அந்த ரெண்டாவது கேட்ட நபர் அந்த எழுபதாயிரத்துல ஒரு ஆளாக இருப்பார் என்று சொல்லப்படாததுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மறுக்கிறாங்க. அதை தான் அந்த செய்தி சொல்லுதே ஒழிய அதற்காக துவா செய்யாதீர்கள் என்று நமக்கு எந்த ஒரு வழிகாட்டுதலுமே இல்லை. பொதுவாக எது நமக்கு நன்மையான காரியமோ நன்மையான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் தாராளமா அல்லாட்ட கையேந்தலாம். எதுல நாம துவா செய்யக்கூடாது, எது நாமள வந்து ஒரு தவறுல கொண்டு போய் தள்ளுற மாதிரி இருக்குமோ, எது நம்மள நரகத்துல கொண்டு போய் தள்ளுற மாதிரி இருக்குமோ அதுக்குத்தான் நாம துவா செய்யக்கூடாதே ஒழிய, மற்றபடி நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நாம் அதுக்கு துவா செஞ்சுக்கிடலாம். அந்த அடிப்படையில் அந்த எழுபதாயிரம் பேர்ல இறைவா என்னையும் ஒரு ஆளாக ஆக்குவாயாக என்று நாம துவா செய்து கொள்வது அது மார்க் அடிப்படையில் தவறு கிடையாது. சரி, இப்ப அந்த எழுபதாயிரம் லிஸ்ட்ல நாம வர்றதா இருந்தா நாம என்ன செய்யறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபிமொழியிலேயே அதற்கான சில அளவுகோலை சொல்லுகிறார்கள். அந்த எழுபதாயிரம் பேர் எப்படிப்பட்டவர்கள்? லா யஸ்தர்கூன், அவர்கள் மந்திரித்து பார்த்திருக்க மாட்டார்கள். மந்திரிச்சு பார்க்கிறதுன்னு என்ன, நம்ம ஆட்கள் ஓதி பார்க்க போறாங்களா இல்லையா? ஏறத்தாழ அந்த மந்திரிக்கிறதுனுடைய நிலை, தகடு கட்டுறது, தாயத்தை கட்டுறது, இந்த மாதிரி எந்த ஒரு நிலையும் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது. அதே மாதிரி வலா யத்த தையரூன், அவர்கள் பறவை சகுனம் பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த சகுனம் பார்க்க போறது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து சொல்றது, இந்த மாதிரி எந்த ஒன்னிலேயும் அவங்க ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க. வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இன்னும் அவங்க ஓதியும் பார்க்க மாட்டார்கள். ஓதி பார்க்கறது நமக்கு அனுமதி தான், ஆனா அவங்க வந்து அந்த ஒரு பெரிய கிரேட பெறக்கூடியவங்க. ஓதியும் பார்க்காமல் வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், முழுக்க முழுக்க தங்களுடைய இறைவனையே சார்ந்திருப்பார்கள். எனக்கு என்ன நடந்தால் அல்லாஹ் அல்லாஹ்வே போதுமானவன். ஏன்னா இன்னைக்கு மந்திரிக்கிறது எப்ப ஒரு ஆள் மந்திரிக்க போறான்? தனக்கு ஒரு கஷ்டம் வர, அந்த கஷ்டத்திலிருந்து நம்மளை யாரு காப்பாத்துறது? ஆ, தாயத்தை வாங்கி கட்டிக்க, நமக்கு அந்த கஷ்டம் ரிலீஃப் ஆயிடும். தகடு வாங்கி வீட்டுல மாட்டிக்க, அது நமக்கு ரிலீஃப் ஆயிடும். ஒரு கஷ்டத்துல இருந்து அது எப்படி நம்ம அந்த விடிவு காலம் தேடுறது என்று தெரியாமல் தான் ஒருவன் மந்திரிக்க போறான். அதே மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி சில ஆட்கள் பால் கித்தாப் பாக்குற வழக்கம் அது இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. அந்த பால் கித்தாப் ஏன் பாக்குறாங்க? சரி, கல்யாணம் முடிச்சு கொடுத்தா கடைசி வரை அவங்க ஒன்னா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அப்ப அதுக்கு வந்து எந்த நேரத்துல அவங்க கல்யாணம் வச்சா அந்த கல்யாணம் கடைசி வரை சிறப்பாக இருக்கும் என்று இப்படி அல்லாஹ் மேல வைக்க வேண்டிய நம்பிக்கையை அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு நிலை, இப்படி அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த கேள்வி எனக்கு இல்லாம எழுபதாயிரம் பேர் சொர்க்கம் போறாங்கன்னா அவங்க மந்திரிச்சு பார்க்க மாட்டாங்க, ஓதி பார்க்க மாட்டாங்க, பரவ சகுனம் போன்ற சகுனம் பார்க்க மாட்டாங்க. வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், முழுக்க முழுக்க அவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்ப நாமளும் வெறுமனே துவா செய்யறதோடு மட்டும் இருந்துடக்கூடாது. நமக்கு என்ன நடந்தாலும் நாம் அல்லாஹ்வையே சார்ந்து இருந்தோமேயானால் அல்லாஹ் நாடினால் நாமளும் என்ன செய்யலாம், அந்த எழுபதாயிரம் பேர்ல ஒரு ஆளாக இருக்கலாம். எனவே அதற்காக நம்ம துவா செய்யறது தப்பு இல்லை. துவா செய்யறது மட்டுமல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கிற அந்த ஒரு பழக்கம் அதுவும் ரொம்ப அவசியம். இது அந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.